வணக்கம். நடிகர் திலகம் டிவி மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறது. யூடியூப்பில் பல வீடியோக்கள் வந்து வருது. எல்லாத்துக்கும் நம்ம வந்து பதில் போட்டுட்ருக்க முடியாது. ஆனால் வந்து குறிப்பிட்ட ஒரு சில வீடியோக்களுக்கு நாம் வந்து நடிகர் திலகத்தை குறைவாகவோ இல்லை அது தவறாகவோ பேசும் வீடியோக்களுக்கு நாம் வந்து ஒரு ரசிகன் என்ற முறையில் நமக்கு தெரிந்த விஷயங்களை நாம் வந்து உண்மையின் அடிப்படையில் நம்ம அதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்ற ஒரு விஷயம் இருப்பதால், தார்மீக கடமை இருப்பதால் தான் இந்த ஒரு வீடியோ. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இயக்குனர் திரு RV Udhayakumar, அதாவது நல்ல இயக்குனராக இருந்த ஒரு இயக்குனர் ஒரு சில படங்களுக்கு. ஸோ ஓகே, அதுக்கப்புறம் அவர் படங்கள் ஓடியது ஓடலை இப்படியெல்லாம் வந்து பல விஷயங்கள் வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். ஸோ ஆனால் வந்து அவருடைய ஒரு வீடியோ சமீபத்தில் ஒரு யூடியூப் வீடியோ பார்க்க நேர்ந்தது. அதில் சிவாஜிக்கு வந்து எம்ஜிஆர் வந்து உதவி பண்ணினார், அவருடைய சம்பளத்தை வந்து கொடுத்தாரு அப்படின்னு வந்து ஒரு வீடியோ. என்னடா அது, இது வந்து எந்த உலகத்தில் வந்து எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம். ஸோ நம்ம கூட ஓகே, ஒரு இயக்குனர் RV Udhayakumar வந்து இதை வந்து பேசும் பொழுது நம்ம வந்து அதை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் ஆப்வியஸ்லி வந்து வரும் இல்லையா? ஸோ ஏன்னா வந்து ஒரு பொறுப்புள்ள ஒரு இயக்குனர். ஸோ அப்போ அவர் சொல்கிற அந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னு அந்த வீடியோ வந்து பார்த்தேன். அதாவது விஷயம் வந்து என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து அவர் எம்ஜிஆருடைய ரசிகர், அதிமுகவில் இருக்கிறவர், இதெல்லாம் வந்து ஓகே, அது அவருடைய பர்சனல் சமாச்சாரம். அதற்காக மக்கள் திலகத்தை வந்து உயர்த்தி பேசணுங்கிறதுக்காக நடிகர் திலகத்தை வந்து அவருடைய படத்தை வந்து தப்பும் தவறுமா பொய்யும் பித்தலாட்டத்தையும் புழுகி தள்ளி இருக்கார் அந்த வீடியோவில். அதாவது நடிகர் திலகத்தின் நவராத்திரி திரைப்படம் வந்து 100வது திரைப்படம், அது எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ மிக சிறந்த ஒரு திரைப்படம். 9 பாத்திரங்களை ஏற்று 10 வேடங்களில் நடித்த திரைப்படம் அது நவராத்திரி. ஸோ அந்த படம் வந்து எடுத்து இதெல்லாம் இது பண்ணும்போது ஸ்டுடியோவில் வந்து இவர் வேறு ஏதோ ஒரு படத்துக்கு இருந்தாராம். அதாவது அவர் சொல்கிறார், அது வந்து எல்லாரும் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது அது இது நல்லா எல்லாருமே சொல்லவே எம்ஜிஆருக்கு வந்து ஒரு ஆர்வம். அதாவது அடுத்தவங்க சமாச்சாரத்தில் வந்து எப்பயுமே ஆர்வம் காட்டுறவர் தான் எம்ஜிஆர். அது வந்து எல்லாருக்குமே வந்து எல்லாரும் சொல்கிற விஷயந்தான், எல்லாருமே வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அதை வந்து கேட்டபோது வந்து அந்த படத்தை நான் எடுத்துன்னு வாயா ரீலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து RV Udhayakumar reel ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. அந்த ரீல் எடுத்துன்னு வந்து போட்டாங்களாம். அதை பார்த்த உடனே அப்படியே வந்து கையை அப்படியே வச்சுக்கிட்டாராம். யோசிச்சாராம் ரொம்ப நேரம் யோசிச்சு, ஏன்னா அந்த தீபாவளிக்கு வந்து எம்ஜிஆரோட வேட்டைக்காரனும் ஏதோ ஒரு படம் வருது அப்படின்னு சொல்கிறாரு. அதே வந்து உருப்படியாக சொல்ல தெரில. 1964 இல்லையா வந்து வேட்டைக்காரன் திரைப்படம் வந்து வர்றது. ஸோ அதுவும் வந்து நவராத்திரிக்கு இதுவாக அதே என்ன படம்னு சொல்லி அவருக்கு வந்து தெரியல, ஏதோ ஒரு படம் அப்படின்னு சொல்லி கடைசியில் சமாளிக்கிறாரு. ஏதோ நம்ம சொன்னதில் தவறாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு லாஸ்ட் மினிட் ரியலைசேஷன் பண்ணி கடைசியில் வந்து அது வந்து ஏதோ ஒரு படம். அந்த படத்தை பார்த்துட்டு வந்து ஒன்று இவர் வந்து தயாரிப்பாளர் கூப்பிட்டு பேசுகிறாராம். என்ன அப்படி, அதாவது இவருடைய ஆளை அது என்ன எதனால் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவருடைய படம் வந்து வெளியாகுதான் தீபாவளிக்கு, அதனால் அந்த ரிலீஸை வந்து தள்ளி போடுறாராம். ஏன் அப்படின்னா இவருடைய படம் ஓடி அவ்வளோ கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கிற நடிகர் திலகத்துடைய படம் ஓடாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் அவ்வளோ ஒரு கரிசனமாக நடிகர் திலகத்தின் பேரில். ஸோ அந்த உடனே வந்து தன்னுடைய தயாரிப்பாளரை கூப்பிட்டு, இது சரியில்லையா அது சரியில்லையா, அதனால் இப்போ நம்ம ரிலீஸ் பண்ண முடியாது, கொஞ்சம் தள்ளி வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னாராம். அவர் என்னங்க போன வாரம் தான் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, இந்த வாரம் என்ன வந்து இந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லையா அதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, இன்னொரு 2-3 மாதம் கழித்து தான் நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இதனால் என்ன உனக்கு என்ன நஷ்டமா அப்படின்னோன்னா ஒரு 2 லட்சம் ரூபா வந்து நஷ்டம் அப்படின்னாராம். உடனேயே வந்து இவர் வந்து என்ன சொன்னாராம், சரியா எனக்கு தர வேண்டிய சம்பளத்துலேருந்து வந்து கழிச்சுக்க, நான் ஃப்ரீயாகவே பண்ணித்தரேன் உனக்கு அப்படின்னு வந்து எம்ஜிஆர் வந்து சொன்னாராம் அந்த தயாரிப்பாளர்கிட்ட. அதாவது இவர் வந்து ஒரு இயக்குனர், அப்போது ஆப்வியஸ்லி வந்து இந்த திரைக்கதை எழுதுகிற ஒரு கெப்பாசிட்டி வந்து இவருக்கு வந்து இருக்கும் போல் இருக்கு. இல்லைன்னா இப்படி ஒரு கற்பனை கலந்த ஒரு பொய்யை வந்து ஒரு மீடியாவில் வந்து ஏன் வந்து சொல்கிறாருன்னு சொல்லி தெரியல. முதலில் நவராத்திரிக்கோட வந்து ரிலீஸ் ஆகிற படம் எது அப்படின்னா படகோட்டி. அதே தெரியல அவருக்கு. அண்ட் இன்னொன்று, இந்த நவராத்திரிக்கு படம் வந்து வரும்பொழுது முரடன் முத்து படமும் வந்து நடிகர் திலகம் நடித்த திரைப்படம், அந்த ரெண்டு படமும் ஒன்றா தான் வந்து ரிலீஸ் அந்த தீபாவளிக்கு 1964. இதில் வந்து எம்ஜிஆர் வந்து அவருடைய படத்தை தள்ளி வச்சு நடிகர் திலகம் படத்தை ஓட வச்சாருங்கிற மாதிரி ஒரு வந்து பொய்யும் பித்தலாட்டத்தையும் வந்து புழுகி தள்ளுறாரு RV Udhayakumar.
இன்னும் சொல்லப்போனால் படகோட்டி திரைப்படமே வந்து ஒரு ஃபெயிலியர் திரைப்படம். 1964 இப்போ தீபாவளிக்கு நடிகர் திலகத்தின் நவராத்திரி, நடிகர் திலகத்தின் முரடன் முத்து, இந்த ரெண்டு படங்களுக்கு நடுவில் இந்த படம் ரிலீஸ் ஆகி சிக்கி சின்னாபின்னமாக போச்சு. அதாவது 4 தியேட்டரில், 4 தியேட்டர், 3 தியேட்டர், 4 தியேட்டரில் வந்து ரிலீஸ். நீங்கள் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்ப்பீங்க படகோட்டி. அது வந்து 75 நாள் வர்றதுக்குள்ளேயே வந்து 2 தியேட்டர்லேருந்து தூக்கியாச்சு. தூக்கிட்டு வந்து ஸ்ரீனிவாசா தியேட்டரில் வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க படத்தை. 75 நாளில் விளம்பரத்துலேயே வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போது 100வது நாள் வர்றதுக்குள்ளே மற்ற தியேட்டர்லேருந்து வந்து தூக்கியாச்சு. ஒரே ஒரு தியேட்டர் பிளாசா, அது கூட 97வது நாளே அந்த படத்தை வந்து தூக்கிறதுக்கு தான் இருந்தாங்க. காரணம் என்னென்னா, அப்போ வந்து அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் ஒன்று வந்தது. அப்போ அந்த ஹிந்தி படம் தான் அங்கே ரிலீஸ் ஆகிறதுக்கு இருந்தது பிளாசாவில். ஸோ இந்த போராட்டம் நடைபெறவே அந்த படத்துக்கு வந்து அந்த ஹிந்தி படத்தை வந்து ரிலீஸை தள்ளி வச்சுட்டாங்க. அதனால் அந்த 3 நாளைக்கு வந்து இதே படத்தை வந்து கண்டினியூ பண்ணிட்டாங்க படகோட்டியை. அப்படித்தான் படகோட்டியே வந்து 100 நாள் வந்து பிளாசால மட்டுமே தமிழகத்தில் ஓடிய ஒரு திரைப்படம். வேற எந்த ஊர்லேயும் வந்து அந்த படம் வந்து சரியாகவே வந்து போகலை. இதுதான் வந்து உண்மையான ஒரு சுச்சுவேஷன், அந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். ஆனால் இதே நவராத்திரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து சென்னையில் 4 தியேட்டரில் ரிலீஸு, 4 தியேட்டர்லேயும் 100 டேஸு. இது தவிர வந்து திருச்சிலேயும் வந்து 100 டேஸு, மதுரையிலையும் வந்து 100 டேஸ். இப்படி 6 அரங்குகளில் 3 ஊர்களில் 100 நாட்களை கடந்து ஓடிய படம். கோயம்புத்தூர் இங்கே எல்லாமே வந்து 12 வாரங்களை கடந்து ஓடிய திரைப்படமாக நவராத்திரி பெரிய ஒரு வெற்றி அடைந்த ஒரு திரைப்படம். அதுக்கு ஃபங்க்ஷன் இது எல்லாமே வந்து வச்சாங்க. உண்மை இப்படி இருக்க, ஒரு பொறுப்பான ஒரு இயக்குனராக இருக்கும் திரு RV Udhayakumar அவர்கள் எதற்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பொய் பித்தலாட்டத்தையும் வந்து பேசுகிறாருன்னு தெரியல. எம்ஜிஆரை தூக்கி வச்சு பேசணுங்கிறதுக்காக. நீங்கள் எம்ஜிஆரை தூக்கி வச்சு பேசிக்கிங்க, ஏன்னா நீங்கள் அவர் ரசிகர், அதிமுகவில் இருக்கீங்க. அதுக்காக அனாவசியமாக நடிகர் திலகத்தை எல்லாம் வந்து பற்றி பொய்யான தகவலை வந்து பேசாதீங்க. அதே மாதிரி நீங்கள் சொன்ன இந்த புதிய வானம் படத்துக்கே வந்து ஏகப்பட்ட வந்து கதையை விடுறீங்க. நீங்கள் சொல்கிறத பார்த்தாலே தெரியுது வந்து பொய்யின்னு. இந்த ஒரு பாடல் சொல்கிறேன் அதை அந்த பாட்டு இருக்குது. அதில் வந்து சிவாஜி சார் வந்து எம்ஜிஆர் மாதிரி நடிக்கணும்னு இவர் வந்து ஒரு இது பண்ணாராம். உடனே அதுக்கு வந்து நடிகர் திலகம் சொன்னாராம், ஏய் எனக்கு அது வந்து எனக்கு அப்படி நடிக்கணும்னு ஆசையாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அதே மாதிரி நான் வந்து கஷ்டப்பட்டு இது பண்ணிட்டு எல்லாம் வந்து நடிப்பேன்டா, ஆனால் அவர் அண்ணன் வந்து சும்மா அப்படி வந்து கையை கையை இது பண்ணிவிட்டு அவர் படம் வந்து பெரிய ஒரு வெற்றியை ஏற்படுத்தும், கலெக்ஷனை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் திலகம் சொன்னாராம். அதாவது ஏன் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஒரு உருட்டு, யாரும் நடிகர் திலகத்திடம் போய் கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த மாதிரி எல்லாம் வந்து பொய் சொல்லாதீங்க உதயகுமார் சார். நீங்கள் சொல்கிறதுல எள்ளளவும் உண்மையே கிடையாது. அதாவது அப்படியே இது நடந்திருந்தால் அதுதான் நடிகர் திலகம் என்ற நடிகன் உங்களுக்கு கொடுத்த சலுகை.
இதே வார்த்தையை நீங்கள் எம்ஜிஆரை வச்சு படம் எடுக்க போய் அவர் வந்து நீங்கள் எம்ஜிஆர்கிட்ட நீங்கள் சிவாஜி சார் மாதிரி வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா உங்கள் காதை பிடிச்சி திருக்கிட்டு வெளியில் அனுப்பிச்சிருப்பார். முதல்ல நீங்கள் சொல்கிறது பொய். ரெண்டாவது, அது உண்மையாக இருந்தாலும் சிவாஜி அவர்கள் உங்களுக்கு கொடுத்த சலுகை அதை நீங்கள் வந்து மிஸ்யூஸ் தான் பண்ணியிருக்கீங்க. ஸோ இனியும் இது போன்ற நடிகர் திலகத்தை பற்றிய தவறான பொய்யான பித்தலாட்டங்களான செய்திகளை, உங்களுடைய கற்பனையில் உதிக்கும் செய்திகளை தயவு செய்து பகிர்வதை நிறுத்தவும் உங்கள் இன்டர்வியூவில். சரிங்களா? ஸோ நடிகர் திலகத்தை பற்றி என்ன நினச்சிங்க, என்ன தெரியும் உங்களுக்கு? 42 வருடம் உங்கள் எம்ஜிஆர் வந்து திரையுலகில் வந்து இருந்திருக்காரு. அவர் நடித்த படம் எத்தனைன்னு தெரியுமா? வெறும் 136. இதில் எத்தனை படம் 100 நாள் ஓடி இருக்குன்னு தெரியுமா? 40 படங்கள் தான். 2 படம் வந்து சந்தேகம், அது 100 நாள் ஓடிச்சா இல்லையான்னு. ஸோ அதை கவுண்டிங்கில் எடுத்துக்கிட்டா கூடிய 42 படம் தான் வந்து ஓடி இருக்கு. வெள்ளி விழா படம் எவ்வளோ ஓடி இருக்குன்னு தெரியுமா உங்கள் எம்ஜிஆருக்கு? 6 படம். நடிகர் திலகத்துக்கு இதே 136 படங்களில், ஏன்னா அவர் வந்து 300 படம் நடிச்சிருக்காரு, 300 படத்தை நான் எடுத்துக்கல, உங்கள் எம்ஜிஆர் நடித்த மாதிரியே 136 படங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 51 100 நாள் படங்களை வந்து கொடுத்துருக்காரு நடிகர் திலகம். 11 வெள்ளி விழா படங்களை கொடுத்துருக்காரு. சரிங்களா? ஸோ 2 படம் வந்து 200 நாள் கடந்து வந்து ஓடி இருக்கு அதில். அண்ட் 2 இன்டர்நேஷ்னல் அவார்டை வாங்கியிருக்காரு. ஸோ இது வந்து நடிகர் திலகத்துடைய சாதனை. மலைக்கும் மடுவுக்கும் உள்ள ஒரு சாதனை தான் வந்து நடிகர் திலகத்திற்கும் எம்ஜிஆருக்கும் உள்ள ஒரு சாதனை. ஆகையால் சும்மா வந்து இந்த மாதிரி கதையை சொல்லாதீங்க, பொய் பேசாதீங்க தயவு செஞ்சு. அதுவும் நடிகர் திலகத்தை பற்றி, உங்கள் எம்ஜிஆரை பற்றி வந்து நீங்கள் வேணால் என்ன வேணும்னாலும் வந்து பொய் பேசிக்கோங்க, அவரை உயர்த்தி சொல்லுங்கள், எல்லாம் வந்து பண்ணிக்கோங்க, that's okay. But நடிகர் திலகத்தை வந்து எக்காரணத்தை கொண்டு இனி உங்களுடைய இன்டர்வியூவில், வீடியோ இன்டர்வியூலையோ ஆடியோ இன்டர்வியூலையோ பிரிண்ட் மீடியாலேயோ தயவு செய்து வந்து பொய்யும் பித்தலாட்டத்தையும் நடிகர் திலகத்தை பற்றி புழுகுவதை நிறுத்தி கொள்ளுங்கள் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வளர்க நடிகர் திலகத்தின் புகழ்.